பிள்ளைங்களா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன தெரியுமா? காலையில் எல்லாருக்கும் வெல்லம் பொங்கல் செய்து எல்லாருக்கும் கொடுப்போம் வாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல் வீடியோவை பாருங்க.
வெல்லம் பொங்கலுக்கு பருப்பு நல்லா வறுத்து எடுப்போம். அம்லே பருப்பு வறுத்தாச்சு எடு.
தண்ணியில் கொட்டிடலாம்.
பருப்பு வெந்துடுச்சு, எடுக்கலாம்பா. அரிசி போட்டுடலாம். வெல்லம் பொங்கலுக்கு வெல்லம் ரெடி பண்ணிக்கின்னு இருக்கிறோம். இது மாதிரி சீவி போட்டோம்னா எல்லா இடத்துலையும் நல்லா கலக்கும். வெல்லம் பொங்கலும் சூப்பராக இருக்கும். இடித்து போட்டோம்னா எல்லா இடத்துலையும் கலக்காது. இதை பாருங்க, வெல்லம் பொங்கலுக்கு பருப்பும் அரிசியும் வெந்துன்னு இருக்குது. இன்னும் வெல்லம் போடல. இது நல்லா வெந்துச்சுன்னா வெந்த அப்புறம் அதுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும். இன்னும் முந்திரி திராட்சை போடணும், நெய் வறுக்கணும், ஏலக்காய் பொடி போடணும். இன்னும் நிறைய வேலை இருக்குது இதில். பிள்ளைங்களா, குக்கர் வைக்கிறேன். இப்போ நெய் ஊற்றி முந்திரி திராட்சை வறுக்கலாம்.
முந்திரி திராட்சை போடுவோம் வறுக்கிறதுக்கு. வறுத்தாச்சு, இறக்கிடலாம். முந்திரி திராட்சை இதில் ஊற்றிடுவோம். எல்லாத்தையும் ஊற்றி கலந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருவோம். அப்புறமா எடுக்கலாம்.
வெல்லம் பொங்கல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். வாங்க பார்க்கலாம்.
ஆ, போதுமா? காது.